ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட என்னென்ன, காதல் வாழ்க்கை எப்படி அமையும், திருமண வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் என அனைத்துமே நமது ராசிக்கு எப்படி அமையும் என்ற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தின வெள்ளிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் இருபத்தி ஒன்றாம் தேதி ஜூலை மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க வெள்ளிக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் ஆடி மாதம் ஐந்தாம் நாள். இன்றைய தினம் வளர்பிறை சதுர்த்தி தினங்க. விநாயகர் வழிபாடு சிறப்பு வாய்ந்த ஒன்றாக கருதப்படுகிறது. நண்பர்களே, இன்றைய தினம் நிறைய பேர் வந்து பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருப்பீங்க. உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் சில பேர் வந்து திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாகவும் இருப்பீங்க. உங்களுக்கும் எனது இனிமையான உளமார்ந்த சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தினத்திற்கான நமது ரிஷபராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் மிகச்சிறந்த வகையில் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல ராகு குரு சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. மேலும் மூன்றாம் இடத்துல சூரியன் புதன் சேர்க்கையும், நான்காம் இடத்துல மூன்று கிரக சேர்க்கையாக செவ்வாய் சந்திரன் சுக்கிரன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டு குரு பார்வை பெறுது நண்பர்களே. இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நீங்கள் புதிதாக அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் இருக்குங்க. ரொம்ப காலமா வந்து சொந்த வீடு வாங்கணும் அப்படின்ட்டு ஆசைப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு இப்பொழுது உங்களுக்கு கனவு நிஜமாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. உங்களுக்கு சொந்தமா வீடு கட்டக்கூடிய அல்லது கட்டண வீட்டை வாங்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்கு. அதற்கு தேவையான சூழல் உருவாகும். உங்களுக்கு தேவையான உதவிகளும் கிடைக்குங்க. ஏற்கனவே எனக்கு வீடு இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா இரண்டாவதாக சில வீட்டை வாங்கி அதை வாடகைக்கு விட்டு சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகளும் நிறைய பேத்துக்கு இருக்கு நண்பர்களே. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள். இந்த தினம் உங்களது பொருளாதாரம் நல்ல வகையில் முன்னேற்றம் பெறும். வியாபாரத்துல அதிகமான தன வரவுகள் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. பண வரவுகள் பல மடங்கு பெருகக்கூடிய ஒரு நாளாக வியாபாரிகளுக்கு இன்றைய தினம் அமைகிறதுனால மகிழ்ச்சியான ஒரு வியாபார வாழ்க்கை காத்திருக்குங்க. பொருளாதாரம் நல்ல வகையில் முன்னேற்றம் பெறும். அதிகமான தன லாபம் நிறைந்த நாளாக இன்னைக்கு அமைதி நண்பர்களே. உங்களது சொந்த பந்தங்கள் கூட இருக்கக்கூடிய வருத்தங்கள் எல்லாமே இன்னைக்கு குறையும். இன்றைய தினம் உங்களுடைய யோசிக்கக்கூடிய அந்த திறன் வந்து கண்டிப்பாக அதிகரிக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. லாபகரமான ஒரு நாள். அலுவலக பணிகளில் இன்னைக்கு உங்களுக்கு பிரச்சனைகள் இருந்தா அதெல்லாமே இன்னைக்கு கொஞ்சம் குறையக்கூடிய நிம்மதி பெறக்கூடிய யோகம் இருக்குங்க. திடீர்னு சில எதிர்பாராத தன வரவுகள் கூட இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். உடல் அளவில் இருக்கக்கூடிய சோர்வு எல்லாம் மறைந்து உடல் சுறுசுறுப்பாகும். இந்த தினம் எதிர்பார்த்த இடத்துல இருந்து எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு சாதகமாக கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு பிரச்சனைகள் தீர்றது மட்டும் இல்ல, உங்களுக்கு தேவையான ப்ரமோஷன்ஸ் வித் டிரான்ஸ்ஃபர் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. உங்களுக்கு பணியிட மாற்றம் வேணும்னா இப்ப கேட்டீங்கன்னா கிடைக்கும். உங்களுக்கு சேர வேண்டிய ப்ரமோஷன்ஸ் பத்தின ஒரு முயற்சிகளை நீங்க இப்ப சின்ன முயற்சியா செய்தாலும் அது விரைவிலேயே அது பெரிய தீயாக மாறி உங்களுக்கு தேவையான நல்ல நன்மைகளை வழங்கும் ப்ரமோஷன்ஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே இன்றைய தினம் அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இன்றைய தினம் அலுவலக பணிகளில் நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு இருக்கு. எனவே நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு இருக்கிறதுனால இந்த சூழ்நிலையை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் நண்பர்களே.
இந்த தினம் உங்கள் பிரச்சனைகளை கண்டிப்பாக தீர்த்துக் கொள்ள முடியும். லாபகரமான ஒரு நாளாகவே இன்னைக்கு அமையுது நண்பர்களே. இன்னைக்கு உங்களுடைய தோற்றம் அழகாகுங்க. அதன் மூலமாக பலருடைய கவனத்தை நீங்கள் ஈர்க்க முடியும் நண்பர்களே. இன்றைய தினம் பழைய பாக்கிகளையும் உங்களால் வசூல் செய்ய முடியும். எனவே நீங்கள் ஏற்கனவே கடன் கொடுத்து வராத கடன்களை இன்றைய தினம் நீங்கள் கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்க. கண்டிப்பாக நைட்டுக்குள்ள உங்களுக்கு பணம் வந்துடும் நண்பர்களே. இன்றைய தினம் நண்பர்கள் கூட இருக்கிறது ரொம்ப ரொம்ப சௌகரியமா நீங்க உணர்வீங்க. தேவையான ஆதரவுகள் மிக்க ஒரு நல்ல ஒரு ஆதரவு பெறக்கூடிய ஒரு உணர்வு உங்களுக்கு ஏற்படும் நண்பர்களே. திருமணமானவர்கள் இன்றைய தினம் நீங்கள் கண்டிப்பாக உங்க ஃபியான்சி கூட, அதாவது திருமணம் இப்பதான் ஆக போகுது அப்படின்னா உங்க ஃபியான்சி கூட இன்றைய தினம் நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பீங்க நண்பர்களே. இன்றைய தினம் அதிகமான மகிழ்ச்சி உங்க காதலர் மூலமாக உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. உங்கள் மனம் குறைந்த காதலர் இன்றைய தினம் உங்களுக்கு தேவையான உதவிகளை செய்து கொடுத்து உங்களோட ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. எனவே கூடுதலாக நீங்கள் உங்களது மனம் குறைந்தவருடன் அதிகமான நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணுங்க நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய அன்பை பார்த்து உங்களது காதலர் வந்து கண்டிப்பாக உற்சாகமாகி விடுவாருங்கிறதுனால நீங்கள் உங்களது காதலரிடம் அதிகமான அன்பு செலுத்துங்க. அதற்கு உகந்த நாள் இன்றைய தினம் உங்களுக்கு அது பல மடங்கு திரும்ப கிடைக்கும். பழைய சுவையான அனுபவங்களை இன்றைய தினம் ஷேர் பண்ணிக்கங்க. அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சியில் உங்கள் காதல் வாழ்க்கையில் இருக்கு நண்பர்களே. பண வரவுகள் அதிகரிக்கிறதுனால கண்டிப்பா நிம்மதி பெறுவீங்க. ஏன்னா நிறைய பிரச்சனைகளை உங்களால் சால்வ் பண்ணிக்க முடியும். திருமணமானவர்களுக்கும் இன்றைய தினம் பழைய நினைவுகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தி தரும். எனவே பழைய நினைவுகளை நீங்கள் கண்டிப்பாக உங்களது வாழ்க்கை துணையிடம் ஷேர் பண்ணிட்டு அதன் மூலமாக சந்தோஷத்தை ஏற்படுத்திக் கொள்ள முடியும். கருத்து வேறுபாடுகள் எல்லாமே குறையும் நண்பர்களே. இன்றைய தினம் குடும்ப வாழ்க்கையும் உங்களுக்கு சந்தோஷமாக அமையும். எனவே அந்த சிறந்த வாய்ப்பில் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அற்புதமான ஒரு நாள்ங்க. இன்றைய தினம் உங்களோட பிரச்சனைகள் பெரும்பாலானவை அலுவலக பணியில தீர்றதுனால அலுவலகத்திலும் நிம்மதி பெருகும், குடும்பத்திலும் நிம்மதி பெருகும், உங்க வாழ்க்கை துணை கூட நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலை ஏற்படும். எனவே உங்களுக்கு வேற லெவல்ல சந்தோஷம் அதிகரிக்கும் நண்பர்களே. இன்றைய தினம் மிகச்சிறப்பான ஒரு நாளாக அமைகிறது. இந்த சாதகமான சூழ்நிலையை நீங்கள் பயன்படுத்தி நிறைய காரியங்களை இன்னைக்கு நீங்க கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. குறிப்பாக வியாபாரத்துல உங்களுக்கு சாதகமான என்ன சூழ்நிலை வேணுமோ அது இப்ப பர்ஃபெக்டா அமைஞ்சிருக்கு. ஸோ வியாபாரிகள் இன்னைக்கு உங்களுடைய முன்னேற்றத்திற்கான நல்ல சாதகமான சூழ்நிலையை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். விவேகமாக செயல்படுங்க. ஏன்னா இன்னைக்கு உங்களுடைய சிந்தனை திறனும் அதிகரிக்கிறது. நீங்க யோசிக்கக்கூடிய அந்த கெப்பாசிட்டி இன்னைக்கு ரொம்ப அதிகரிக்கிறது நண்பர்களே. மேலும் உடல் ஆரோக்கியமும் அதை உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒத்துழைப்பு தருது நண்பர்களே. இன்றைய தினம் உடல் ஆரோக்கியத்துல குறைபாடுகளே இருக்காது, அந்த அளவுக்கு சிறப்பாக இருக்கும். ஆக்டிவா இருப்பீங்க. இன்னைக்கு உங்க வீட்டுல வந்து குழந்தைகள் கூட கொஞ்சம் ஃபிளெக்சிபிளா இருக்கிறது நல்லது. எந்த விதமான ஒரு கட்டாய திணிப்பும் வந்து உங்க குழந்தைகள்கிட்ட நீங்க ஏற்படுத்திக் கொள்ளக்கூடாது. அவங்க குழந்தை போக்கிலேயே நீங்க விட்டு உங்களுடைய காரியங்களை சாதிக்கிறது நல்லது. அவர்களை நீங்கள் கண்டிப்பாக அனுசரித்து போங்க. குழந்தைகளிடம் கண்டிப்பாக நடந்து கொள்ள வேண்டாம். நீங்கள் கொஞ்சம் ஃபிளெக்சிபிளா இருங்க நண்பர்களே. சூப்பரான ஒரு நாளாக அமையும். லாபகரமான ஒரு நாள் இன்றைய தினம். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்க மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா நமது ரிஷபராசி நண்பர்கள் ப்ளூ கலர் யூஸ் பண்ணலாங்க. உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக ப்ளூ கலர் அமையும். மேலும் நம்பர் ஒன் ஒன்றாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது ரிஷபராசி நண்பர்கள் யாரெல்லாம் இன்றைய தினம் கிருத்திகை நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு மனசுல இருக்கக்கூடிய வருத்தங்கள் எல்லாமே குறையும் நண்பர்களே. ஏன்னா உங்களுடைய சொந்த பந்தங்கள் கூட இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள், அந்த பகைமை உணர்வு எல்லாமே இன்னைக்கு நீங்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால இணக்கமான சூழல் உங்களுக்கு இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படும். எனவே சொந்த பந்தங்கள் கூட இன்னைக்கு சந்தோஷமா இருக்க முடியும். உங்களுடைய சிந்திக்கக்கூடிய அந்த ஆற்றல் வந்து இன்னைக்கு அதிகரிக்கும். எனவே வளம் பெருகும், சிந்தனை வளம் பெருகக்கூடிய ஒரு நாள்ங்க. அது உங்களுக்கு அதிகமான மகிழ்ச்சி ஏற்படுத்தி தரும். வருத்தங்கள் குறையக்கூடிய ஒரு நாளுங்க. இந்த தினம் கிருத்திகை நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு எல்லாமே ஸ்மூத்தா போகும் நண்பர்களே. எதிர்பார்த்த இடத்துல இருந்து எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். அது உங்களுக்கு அதிகமான ஆனந்தத்தை தரும். உடல் ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்கும். உடல் சோர்வுகள் நீங்கி சுறுசுறுப்பா இருப்பீங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள். வியாபாரத்துல உங்களுக்கு என்ன தேவையோ அந்த மாதிரியான பர்ஃபெக்டான சூழல் அமையும். எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள். எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு வளர்ச்சி மிக்க ஒரு நாளுங்க. சமூகத்துல நீங்க சிறப்பாக பயன்படுத்தி கொண்டு நீங்கள் அதிகமான ஒரு சூழலை சந்திக்கக்கூடிய மகிழ்ச்சியான சூழலில் அமையக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம் நண்பர்களே. மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு பண வரவுகள் உங்களுக்கு வேற லெவலில் கிடைக்கும் நண்பர்களே. எனக்கு சந்தோஷம் அதிகரிக்கும். பல பிரச்சனைகள் உங்களால் அதெல்லாம் தீர்த்து கொள்ள முடியும். அதிலும் அலுவலக பணிகளிலும் உங்களால் வந்து பிரச்சனைகள் குறையக்கூடிய நல்ல வாய்ப்புகள் உருவாகி இருக்குது. எனவே பிரச்சனைகள் தீரும் நாள்னு சொல்லலாம். எதிர்பாராத வகையில் உங்களுக்கு பண வரவுகள் கிடைக்கும். இந்த வகையில நமக்கு பணம் கிடைக்குமா அப்படின்னு நீங்க யோசிச்சு கூட பார்த்துருக்க மாட்டீங்க. ஸோ அந்த மாதிரி பண வரவுகள் நிறைந்த நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைதி நண்பர்களே. லாபகரமான ஒரு நாள். இன்றைய தினம் அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் பிரச்சனைகளை உங்களால் தீர்த்துக் கொள்ள முடியும். மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமைதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.